ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வடை. வாங்க வீடியோவில் போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பை 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சின்ன சைஸில் ஒரு பட்டை, ஒரு துண்டு போல் இஞ்சி, 4-5 போல் பூண்டு பல், 5 போல் பச்சை மிளகா, நம்ம ஊற வச்சுருக்கிற கடலை பருப்பு எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம சோம்பு சேர்த்துட்டு கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுமே கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ சின்ன சைஸாக உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ கையில் வச்சு நல்லா கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாகவே நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த சைஸில் இருந்தால் போதும். இப்போ கடாயில் எண்ணெய் நல்லாவே சூடாக இருக்குங்க. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வடை எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வடையெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மாதிரியே இருக்கிற எல்லா வடையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வடை எல்லாமே ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, tata, bye bye.